தற்போதைய மார்னிங் கன்சல்ட் சர்வே நமக்கு தரும் செய்தி இதுதான். மோடியின் பழைய செல்வாக்கு மீண்டும் தொடர தொடங்கிவிட்டது. பிரதமர் நரேந்திர மோடியை மிரட்டி பணிய வைக்க முடியாது. அவர் யாருக்கும் அஞ்ச மாட்டார். மோடியை அச்சுறுத்த முடியும் என்பதை கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாது என்றார் புட்டின்.
I cannot imagine His Excellency Modi getting intimidated or being forced to take any steps.
India இப்போது தொடங்கி இருக்கக்கூடிய அமைதி முயற்சிகளுக்கு புட்டின் கிரீன் சிக்னல் கொடுத்திருக்கிறார் என்பதால் மோடியுடைய வெற்றிக்கு அடிப்படையா இரண்டு காரணங்கள் உள்ளன. ஒன்று, மோடியுடைய அச்சமின்மை. இன்னொன்று, தலைமை நீதிபதி வீட்டு பிள்ளையார் சதுர்த்தி நிகழ்ச்சியில் பிரதமர் கலந்து கொண்டதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கொடுத்த இஃப்தார் விருந்தில் அன்றைய உச்ச நீதிமன்ற நீதிபதி பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டாரே, அது பற்றி பேசாதது ஏன்?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
புதினிடம் என்ன பேசினார் அஜித் தோவல்?
வணக்கம் நண்பர்களே. நேற்றைக்கு மிக மிக முக்கியமான ஒரு சர்வதேச சந்திப்பு நடந்திருக்கிறது. ரஷ்ய அதிபர் புட்டினை இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர் இந்த சந்திப்பை ரஷ்யாவில் இருக்கக்கூடிய செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் என்கிற நகரத்தில் வைத்து சந்தித்தார். ஆக்சுவலா செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல பிரிக்ஸ் என்கிற கூட்டமைப்பினுடைய NSS, அதாவது நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர்ஸ் மாநாடு நடைபெற்றது. இந்த பிரிக்ஸ் அப்படின்னா, அதாவது BRICS, அதனுடைய எக்ஸ்பென்ஷன் என்ன அப்படின்னா, B for Brazil, R for Russia, I for India, C for China, S for South Africa. So இப்போ நான் சொன்ன இந்த நாடுகளுடைய கூட்டமைப்பு அதுதான் பிரிக்ஸ். அந்த பிரிக்ஸினுடைய NSA meeting ரஷ்யாவுடைய சென்ட் பீட்டர்ஸ்பர்க்ல நடைபெற்றது. அது எப்போனா 10ல இருந்து 12ஆம் தேதி வரைக்கும் நடைபெற்றது. அதில் பங்கேற்பதற்காக அஜித் தோவல் சென்றிருந்தார். அவர் அங்க போறப்பவே பிரதமர் மோடி ஒரு விசேஷமான செய்தி ஒன்றை புட்டினிடம் சொல்லுமாறு அஜித் தோவலுக்கு அறிவுறுத்தி இருந்தார். சோ அதன்படி அஜித் தோவல் புட்டினை தனிப்பட்ட முறையில் சந்தித்தார். அந்த மீட்டிங் கம்ப்ளீட்டா ஒன் ஆன் ஒன் மீட்டிங்காக இருந்தது. அந்த பக்கம் புட்டின், இந்த பக்கம் அஜித் தோவல் மட்டும்தான் அமர்ந்திருந்தார்கள், வேறு யாரும் கிடையாது. அப்படின்னா அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஏன்னா இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரை தணிப்பது, போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்துவது, இது தொடர்பான அமைதி பணிகளில் இந்தியா தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. ரொம்ப ரீசெண்டா புட்டின் செய்தியாளர்களிடம் சொல்லியிருந்தார், இந்தியா, சீனா, பிரேசில் போன்ற நட்பு நாடுகள் அமைதியை ஏற்படுத்த தீவிரமாக அர்ப்பணிப்புடன் முயற்சி செய்து வருகின்றன. நாங்கள் எங்கள் நண்பர்களை நம்புகிறோம், அவர்களுடைய எண்ணங்களை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.
हम अपने मित्रों और भागीदारों का सम्मान करते हैं, जो मेरा मानना है सभी मुद्दों को संबोधित करने और संघर्ष को हल करने में ईमानदारी से रुचि रखते हैं। सबसे पहले और सबसे महत्वपूर्ण, इसमें चाइना, ब्राजील और भारत शामिल हैं।
அதோடு மட்டுமல்ல, ரொம்ப ரீசெண்டா இத்தாலியில ஒரு பன்னாட்டு மாநாடு நடந்தது. அதுல உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கலந்து கொண்டார். அப்போ இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி ஜெலன்ஸ்கியை தனிப்பட்ட முறையில் சந்தித்து விட்டு அதுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்திக்கிறார். அப்போ மெலோனி என்ன சொன்னார்னா, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் முடிவுக்கு வர வேண்டியது மிக மிக அவசியம், அது உலகத்துக்கு நன்மையானது. இந்த போரை இந்தியாவோ இல்லாட்டி சீனாவோ நினைத்தால் நிறுத்திவிட முடியும். எனவே இந்தியாவோ சீனாவோ இதற்கான முன்முயற்சிகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு நிருபர்கள்ட்ட இத்தாலியில வச்சு சொன்னார்.
Anche per cui io penso che alla fine nazioni, attori come Cina e India possano giocare un ruolo e debbano giocare un ruolo per risolvere il conflitto in Ucraina. L'unica cosa che non si può fare, signori, è pensare che si risolve il conflitto in Ucraina mollando l'Ucraina al suo destino.
So அந்த அளவுக்கு இந்தியாவுடைய செல்வாக்கு இன்றைக்கு பல்கி பெருகி இருக்கிறது. ஸோ ஜியோ பாலிட்டிக்ஸ்ல அந்த புவிசார் அரசியலில் இந்தியா ஒரு மேஜர் ரோல் ஒன்று பிளே பண்ணி கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக அஜித் தோவல் புட்டினை நேற்று சந்தித்தார். அதுல புட்டினிடம் அஜித் தோவல் என்ன கூறினார், அது தொடர்பா ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங் வெளியாகி இருக்கிறது. நமக்கு என்ன தெரியணுமோ அந்த அளவுக்கு மட்டும் அந்த வீடியோ கிளிப்பிங் இருக்கு. அதுக்கு மேல இருக்கு கான்பிடென்ஷியல், அதுக்கு மேல அவங்க என்ன பேசுனாங்கன்னு நமக்கு தெரியாது. அந்த வீடியோ கிளிப்பிங்ல அஜித் தோவல் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, கடந்த மாதம் உக்ரைன் சென்று ஜெலன்ஸ்கியை எங்களுடைய பிரதமர் மோடி சந்தித்தார். அவருடன் தனிப்பட்ட முறையில் உரையாடினார். இது தொடர்பான தகவல்களை டெலிபோன் மூலம் உங்களிடம் ஏற்கனவே பிரதமர் மோடி விவரித்திருக்கிறார். இருந்தாலும் அது பற்றி விவரிக்க என்னை இப்போது அனுப்பியிருக்கிறார். ஜெலன்ஸ்கியுடனான மோடியின் சந்திப்பு என்பது ரொம்ப தனிப்பட்ட முறையிலான ஒன் ஆன் ஒன் மீட்டிங்காக இருந்தது. அங்கு பிரதமர் மோடியும் ஜெலன்ஸ்கியும் மட்டுமே இருந்தனர். மோடியுடன் கூடுதலாக இரண்டே இரண்டு பேர் மட்டுமே இருந்தோம். அந்த இரண்டு பேரில் ஒருவராக நானும் இருந்தேன். எனவே அந்த மீட்டிங்கில் என்ன பேசப்பட்டது அப்படிங்கிறது தொடர்பான ஒரு சாட்சியமாக நான் இருக்கிறேன், நான் ஒரு ஐ விட்னஸாக இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அதோட அந்த வீடியோ கிளிப்பிங் முடிஞ்சது.
As Prime Minister told you during a telephone talk that he was keen to brief you about his visit to Ukraine and his meeting with President Zelensky. And he wanted me to come specially and personally and brief you about the talks. The talk was in a very closed format. It was only the two leaders. He had his two persons with him. I happened to be with the Prime Minister. So I was a witness to me, sir. I attended that conversation.
அப்படின்னா இதனுடைய மீனிங் என்ன? ஜெலன்ஸ்கிட்ட மோடி என்னென்ன பேசினார் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை புட்டினிடம் விவரிப்பதற்கான ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இது கம்ப்ளீட்டா உக்ரைன் ரஷ்யா போர், அந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவது, அதற்கான முயற்சி, அது தொடர்பாகத்தான் இந்த சந்திப்பே நடந்திருக்கு. அதாவது புட்டினுக்கும் அஜித் தோவலுக்கும் இடையிலான சந்திப்பு நடந்திருக்கிறது. சரி, இந்த விதமா அஜித் தோவல் பேசினதும் புட்டின் என்ன ரிப்ளை கொடுத்தார்? புட்டினுடைய ரிப்ளையும் ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங்காக வெளிவந்திருக்கிறது. அவர் ரஷ்யன் லாங்குவேஜில் பேச ஒருத்தர் வந்து ஆங்கிலத்துல வாய்ஸ் ஓவர் கொடுக்கிறாரு, அந்த மாதிரியாக வந்திருக்கிறது. அது என்ன அந்த ஆங்கிலத்துல வருது அப்படின்னா, அக்டோபர் 22ஆம் தேதி காசான் நகருக்கு வருகை தரும் பிரதமர் மோடியை வரவேற்க நான் ஆவலுடன் இருக்கிறேன், அவரோடு பேச்சுவார்த்தை நடத்துவதில் ஆர்வமாக இருக்கிறேன் அப்படின்னு புட்டின் சொல்லுவார்.
Мы ждем господина Моди в Казани. Я предлагаю провести и двухстороннюю встречу 22-го. Дайте, пожалуйста, господину Моди, хорошему другу, большой, большой привет и самые наилучшие пожелания.
காசான் நகருக்கு அக்டோபர் 22ஆம் தேதி எதற்காக பிரதமர் வரணும்? காசான் நகருங்கிறது எங்க இருக்கு? காசான் அப்படிங்கிற அந்த சிட்டி ரஷ்யாவுடைய தென்மேற்கு பகுதியில வால்கா நதிக்கரையில இருக்கு. ஒரு பாரம்பரியமான புகழ்பெற்ற நகரம். அந்த நகரத்துல தான் பிரிக்ஸ் அமைப்பினுடைய உச்சி மாநாடு அக்டோபர் 22ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அதில் பிரதமர் மோடி கலந்து கொள்ளுகிறார். அதைத்தான் புட்டின் குறிப்பிட்டு அன்னைக்கு வர இருக்கக்கூடிய மோடியை வரவேற்பதிலும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்துவதிலும் நான் ஆர்வமாக இருக்கிறேன் அப்படின்னு கூறியிருக்கிறார். அப்படின்னா இதனுடைய பொருள், இந்தியா இப்போது தொடங்கி இருக்கக்கூடிய அமைதி முயற்சிகளுக்கு புட்டின் கிரீன் சிக்னல் கொடுத்திருக்கிறார் என்பதாகும். சோ அது முழுக்க முழுக்க புட்டின் எதிர்பார்க்கிறார். ஒரு நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரா இருக்கிற ஒரு வல்லரசு நாட்டுடைய அதிபரை ஒன் ஆன் ஒன் மீட்டிங்ல சந்தித்து பேசியிருக்கிறார்னா இந்த மீட்டிங்கினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். இது எல்லாமே சரியாக போகும் என்று சொன்னால் அநேகமா இந்த ஆண்டு இறுதி வாக்கில் டெல்லியில ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படலாம். இதுக்கு முன்னால ஜூலைல சுவிட்சர்லாந்தில் இந்த அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் அந்த அமைதி பேச்சுவார்த்தையில் ரஷ்யா பங்கெடுக்கவில்லை என்பதால் அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. ஸோ சுவிட்சர்லாந்தில் நடந்த அமைதி மாநாடு தோல்வியில், முற்றிலும் தோல்வியில் முடிந்தது. ஸோ அதற்கு அடுத்த இரண்டாவது அமைதி மாநாடு மோடியின் முன்முயற்சியால் இந்தியாவில் இந்த ஆண்டு இறுதியில் முன்னெடுக்கப்படலாம். சோ அதற்கான ஒரு கிரவுண்ட் ஒர்க்கா தான் அஜித் தோவலுடைய இந்த பயணத்தை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அஜித் தோவலுடைய புட்டினுடனான பேச்சுவார்த்தையை நாம் பார்க்க வேண்டி இருக்கு. ஒருவேளை இந்த மீட்டிங் நடந்து அந்த மீட்டிங் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சு இரு நாடுகளுக்கு இடையில அமைதி திரும்பும், போர் நிறுத்தப்படும் அப்படின்னா மோடியினுடைய புகழ் விண்ணளவு உயரும். அநேகமா அமைதிக்கான நோபல் பரிசு மோடிக்கு கிடைக்கலாம். அதாவது ரொம்ப ரீசெண்டா சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு ராஜதந்திரி ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருந்தார். இன்னைக்கு தேதியில எந்த ஒரு உலக தலைவராவது ரஷ்யாவுக்கும் போயிட்டு உக்ரைனுக்கும் போக முடியுமா? ஆனால் அதை மோடி சாதித்து காட்டியிருக்கிறார். அப்படின்னா இதன் மூலம் என்ன தெரிகிறது? இந்தியா ஜியோ பாலிடிக்ஸ்ல ஒரு பெரிய மேஜர் ரோல் பிளே பண்ணி கொண்டிருக்கிறது. உலகின் மிக பெரும் தலைவராக மோடி உயர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு.
How many leaders in the world can comfortably visit both Russia and Ukraine and be received warmly by both countries? Very, very few countries in the world. And the fact that Prime Minister Modi can do that is a sign of how India has arrived as a major geopolitical actor.
கத்தாருக்கான இந்திய தூதராக இருந்து ஓய்வு பெற்ற ஃபேபியான் IFS என்பவர் ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருந்தார். இந்தியா முன்னெடுத்து அதன் காரணமாக உக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையில் அமைதி திரும்பி போர் நிறுத்தப்படும் என்றால் பிரதமர் மோடி அமைதிக்கான நோபல் பரிசு பெற எல்லா தகுதியும் பெற்றவராவார் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.
If the report is true, then I think Prime Minister Modi deserves Nobel Peace Prize.
So சர்வதேச அளவுல மிக முக்கியமான இடத்தை நோக்கி இந்தியாவும் நகர்ந்து கொண்டிருக்கிறது, மோடியும் நகர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கான அறிகுறியாக இந்த அஜித் தோவலுடைய ரஷ்ய பயணத்தையும் புட்டினுடனான அஜித் தோவலின் பேச்சுவார்த்தையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
முதலிடம் பிடித்து சாதனை படைத்திருக்கிறாரே மோடி.
செல்வாக்கு மிக்க உலக தலைவர்களில் மீண்டும் முதலிடம் பிடித்து சாதனை படைத்திருக்கிறார் பிரதமர் மோடி. அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் பிரபல கருத்து கணிப்பு நிறுவனமான மார்னிங் கன்சல்ட் உலகின் செல்வாக்கு மிக்க தலைவர்கள் குறித்து அந்தந்த நாட்டு மக்களிடம் கருத்து கணிப்பு நடத்தி உள்நாட்டில் அவர்களுக்கு இருக்கும் செல்வாக்கை மதிப்பீடு செய்கிறது. அதன்படி அமெரிக்கா, இந்தியா உள்பட 22 நாடுகளில் கருத்து கணிப்பு நடத்தி உலக தலைவர்களின் தரவரிசை பட்டியலை இந்த மாதம் 3ஆம் தேதி வெளியிட்டது மார்னிங் கன்சல்ட் நிறுவனம். அந்த பட்டியலில் பிரதமர் மோடி வழக்கம் போல முதலிடத்தை பிடித்திருக்கிறார். 72% ஏற்பு விகிதத்துடனும் 22% நிராகரிப்பு விகிதத்துடனும் மோடி முதலிடம் பெற்றிருக்கிறார். மோடிக்கு அடுத்தபடி அர்ஜென்டினா தலைவர் சேவியர் மிலி 62% ஏற்பு விகிதத்துடனும் 34% நிராகரிப்பு விகிதத்துடனும் இரண்டாம் இடத்தில் உள்ளார். மெக்சிகோ அதிபர் லோபஸ் ஒப்ரடார் 59% ஏற்பு விகிதத்துடனும் 36% நிராகரிப்பு விகிதத்துடனும் மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். சுவிஸ் தலைவர் வியோலா அம்ஹெட் 50% ஏற்பு விகிதம், போலந்து பிரதமர் டொனால்டு டஸ்க் 48% ஏற்பு விகிதம், அயர்லாந்து தலைவர் சைமன் ஹாரிஸும் ஹாலந்து பிரதமர் டிக் ஸ்கூஃபும் தலா 47% ஏற்பு விகிதம், ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் 46% ஏற்பு விகிதம் பெற்று அடுத்தடுத்து வருகின்றனர். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் 39% ஏற்பு விகிதத்துடனும் 55% நிராகரிப்பு விகிதத்துடனும் 11வது இடத்தில் மைனஸில் போய்கொண்டிருக்கிறார். இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கும் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ 28% ஏற்பு விகிதம், 65% நிராகரிப்பு விகிதத்துடன் 20வது இடம் பெற்று படு பாதாளத்தில் உள்ளார். இது உள்நாட்டில் ட்ரூடோவின் செல்வாக்கு எந்த அளவுக்கு சரிந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. அடுத்த ஆண்டு கனடாவில் தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் ஜஸ்டின் ட்ரூடோவின் வீழ்ச்சியை முன்கூட்டியே அறிவித்திருக்கிறது மார்னிங் கன்சல்ட் சர்வே. மக்களவை தேர்தலுக்கு பிறகு வெளியான மார்னிங் கன்சல்ட் சர்வேயில் முதன்முறையாக 70% கீழே, அதாவது 69% ஏற்பு விகிதத்துடன் முன்னிலை பெற்றிருந்தார் மோடி. இது அவரது ஏற்பு விகிதத்தில் ஏற்பட்டிருந்த சரிவை காட்டியது. தற்போது சரிவிலிருந்து மீண்டும் பழைய செல்வாக்கை மோடி கைப்பற்றி விட்டார் என்பதை மார்னிங் கன்சல்ட் சர்வே உணர்த்தி இருக்கிறது. கடந்த 9 ஆண்டுகளாக மார்னிங் கன்சல்ட் வெளியிட்டிருக்கிற அனைத்து கருத்து கணிப்பு முடிவுகளில் 70% முதல் 80% வரை வாக்குகளை பெற்று பிரதமர் மோடி தொடர்ந்து முன்னிலை பெற்று வந்திருக்கிறார். இது அசாதாரணமானது. இதுபோல வேறு எந்த தலைவரும் தொடர்ந்து முன்னிலை பெற்றதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய மார்னிங் கன்சல்ட் சர்வே நமக்கு தரும் செய்தி இதுதான். மோடியின் பழைய செல்வாக்கு மீண்டும் தொடர தொடங்கிவிட்டது. இங்கு மோடியை பற்றி புட்டின் கூறிய வார்த்தைகளை நினைவு கூற விரும்புகிறேன். ரஷ்யாவின் பொதுத்துறை வங்கியான VTB சார்பில் தலைநகர் மாஸ்கோவில் முதலீட்டாளர்கள் மாநாடு 2023ஆம் ஆண்டு நடைபெற்றது. ரஷ்யா அழைக்கிறது என்ற பெயரில் நடத்தப்பட்ட இந்த மாநாட்டில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் பங்கேற்றார். அப்போது சர்வதேச விவகாரங்கள் தொடர்பாக அவரிடம் கேள்விகள் எழுப்பப்பட்டன. அப்போது புட்டின் என்ன பதிலளித்தார் என்பதை பார்ப்போம். இந்தியாவின் நலன், இந்திய மக்களின் நலன் சார்ந்த விவகாரங்களில் பிரதமர் நரேந்திர மோடியை மிரட்டி பணிய வைக்க முடியாது. அவர் யாருக்கும் அஞ்ச மாட்டார். மோடியை அச்சுறுத்த முடியும் என்பதை கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாது என்றார் புட்டின்.
I cannot imagine His Excellency Modi getting intimidated or being forced to take any steps or actions that would go against the national interests of India and the people of India. And there is pressure against
அவர் மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். உண்மையை சொல்வதென்றால் இந்தியாவின் நலன் சார்ந்த விவகாரங்களில் பிரதமர் நரேந்திர மோடி எடுக்கும் கடினமான முடிவுகளை பார்த்து நான் வியப்பில் ஆழ்கிறேன். ரஷ்யா இந்தியாவுக்கு இடையிலான உறவு அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி அடைந்து வருகிறது. பிரதமர் மோடி கடைபிடிக்கும் உறுதியான கொள்கைகளே இரு நாடுகளின் வலுவான உறவுக்கு முக்கிய காரணம் என்று விளாடிமிர் புட்டின் தெரிவித்திருந்தார்.
Relations between Russia and India are consistently developing in all the areas, and the main guarantor for that is the policy led by Prime Minister Modi. His Excellency is one of the politicians of the global scale that I was talking about previously, without giving the names.
இதற்கு முன்பும் பிரதமர் மோடியை அதிபர் புட்டின் பலமுறை பாராட்டியிருக்கிறார். 2023 அக்டோபர் 6ஆம் தேதி ரஷ்யாவின் சோச்சி நகரில் நடைபெற்ற மாநாட்டில் பேசிய அதிபர் புட்டின், இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவில் விரிசலை ஏற்படுத்த மேற்கத்திய நாடுகள் முயற்சி செய்கின்றன. ஆனால் பிரதமர் மோடி தலைமையில் இந்தியா சுதந்திரமாக செயல்படுகிறது. அந்த நாடு யாருடைய ஆதிக்கத்தையும் ஏற்காது என்று தெரிவித்தார். 2023 அக்டோபர் 4ஆம் தேதி மாஸ்கோவில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அதிபர் புட்டின், பிரதமர் நரேந்திர மோடி ஒரு புத்திசாலி, அவரது தலைமையில் இந்தியா அதிவேகமாக வளர்ச்சியடைந்து வருகிறது என்று பாராட்டினார். 2023 செப்டம்பர் 13ஆம் தேதி மாஸ்கோவில் நடைபெற்ற மற்றொரு கூட்டத்தில் அதிபர் புட்டின் பேசிய போது, பிரதமர் மோடியின் இந்தியாவில் தயாரிப்பும் திட்டத்தின் கீழ் அந்த நாட்டில் உள்நாட்டு தயாரிப்புகளுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. இந்தியாவை பின்பற்றி ரஷ்யாவிலும் உள்நாட்டில் அதிக கார்களை நாம் தயாரிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். இவையெல்லாம் மோடியின் செல்வாக்கு எத்தகையது என்பதை காட்டுவதற்கான அடையாளங்கள். அதைத்தான் செப்டம்பர் மாத மார்னிங் கன்சல்ட் சர்வேயும் காட்டுகிறது.
மற்ற இந்திய பிரதமர்களை காட்டிலும் மோடி மட்டும் சர்வதேச அளவில் உயர்ந்து நிற்கிறாரே, என்ன காரணம்?
அதுக்கு முதல் காரணம், அந்த காரணத்தை புட்டின் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். அவரை அடிபணிய வைக்க முடியாது, அச்சுறுத்த முடியாது அப்படிங்கிறதா. அவர் மோடி ரொம்ப சுயேட்சையாக செயல்படுகிறார், சுதந்திரமாக செயல்படுகிறார். அவரை யாரும் கைட் பண்ண முடியாது, யாரும் அச்சுறுத்தி நீங்க இப்படித்தான் செய்யணும்னு டிக்டேட் பண்ண முடியாது. குறிப்பா அவருடைய மோடி டெவலப் பண்ணி இருக்கக்கூடிய வெளியுறவு கொள்கை என்பது ரொம்ப சுயேட்சையானது. இதைத்தானே அடிக்கடி இம்ரான்கான் முன்னால சொல்லிக்கொண்டே இருந்தார். பக்கத்தில் இருக்கிற இந்துஸ்தானை பாருங்கள், அவர்கள் ஒரு சுயேட்சையான வெளியுறவு கொள்கையை கடைபிடிக்கிறார்கள். ஆனால் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து பாகிஸ்தானுக்கு சுதந்திரமான வெளியுறவு கொள்கை என்பது இருந்ததே கிடையாது. ஒன்று, நம்முடைய வெளியுறவு கொள்கையை அமெரிக்கா டிசைன் பண்ணும், இல்லாட்டி இங்க இருக்கக்கூடிய இராணுவத்தினர், நம்முடைய இராணுவத்தினர் அவங்க டிசைன் பண்ணுவாங்க. சோ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிவில் நிர்வாகம், அந்த சிவில் அரசு ஒரு சுயேட்சையான வெளியுறவு கொள்கையை எப்போதுமே கடைபிடித்தது கிடையாது. அதனால் தான் நாம் இந்த அளவுக்கு தேய்ந்து போய்விட்டோம் அப்படின்னு இம்ரான் கான் சொல்லுகிறார். இது பல தடவை சொல்லியிருக்கிறார். அதனால மோடி செஞ்ச ஒரு மிகப்பெரிய காரியம், ரொம்ப துணிச்சலாக இந்தியாவுக்கு என்ன தேவையோ அதை மையப்படுத்தி, இந்தியாவுடைய இன்ட்ரெஸ்டை மையப்படுத்தி வெளியுறவு கொள்கையை அவர் செதுக்கினார். அதுல விட்டு கொடுக்கறதுங்கிற அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. அதில் அவர் மிக தெளிவாக இருந்தார். மேலும் ரெண்டு நாடுகள் எலியும் பூனையுமா என்ன வேணாலும் அடிச்சுக்கலாம், ஆனா இந்திய நலன் அப்படிங்கிற அடிப்படையில ரெண்டு பேர்த்தையும் இஷ்யூ பேஸ்டா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்க முடியும் அப்படிங்கிறத மோடி நிரூபித்திருக்கிறார். இப்ப கூட பாருங்க, ரஷ்யா உக்ரைனும் எலியும் பூனை. ரஷ்யாவுக்கு ஜூலை மாசம் போகிறார் மோடி, உக்ரைனுக்கு அடுத்த மாசம் ஆகஸ்ட்ல போய் ஜெலன்ஸ்கியும் சந்திக்கிறார். ரெண்டு பேரையும் அவரால் சந்திக்க முடிகிறது. சோ மோடியின் சக்சஸ் அப்படிங்கிறது சர்வதேச அளவுல சமநிலையை பேணுவதில் இருக்கிறது. அதுதான் அவருடைய சீக்ரெட், யாருக்கும் அஞ்சாமல் எடுக்கிற முடிவு. இதுக்கு முன்னால நீங்க நேருவை எடுத்துக்கங்க. நேருவுடைய காலத்துல 1950ல இருந்து 55 வரைக்குள்ள ரெண்டு முறை ஐநாவுடைய செக்யூரிட்டி கவுன்சில்ல நிரந்தர உறுப்பினராகும் வாய்ப்பு இந்தியாவுக்கு வந்தது. ஒரு முறை அமெரிக்கா மூலமும் இன்னொரு முறை ரஷ்யா மூலமும் வந்தது. அதை நேரு வேண்டாம் என்று நிராகரித்தார், தட்டி கழித்தார். அது ஒரு பொன்னான வாய்ப்பு. அந்த தட்டி கழிச்சதுக்கு அவர் சொன்ன ரீசன், பக்கத்துல இருக்க சீனாவை நம்ம பகைச்சு கூடாது. சோ சீனா மீதான பயத்தால் இந்தியாவுக்கு கிடைத்த பொன்னான வாய்ப்பை நேரு நழுவ விட்டார். அதை நழுவ விட்டு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதுக்காக போராடிட்டு இருக்கோம். இந்த மாதிரியா யாரும் மோடியை மிரட்டி பணிய வைக்க முடியும். இப்ப கிழக்கு லடாக்ல என்ன நடந்தது எல்லாருக்கும் தெரியும். சீனாவை மோடியின் காலத்தில் நாம் நம்முடைய ராணுவம் எப்படி எதிர்கொண்டது, அதே போல டோக்லாம் ஸ்டாண்ட் ஆஃப் இருந்தப்போ நம்முடைய ராணுவ வீரர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள், இந்த துணிச்சல் நம்முடைய ராணுவ வீரர்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னா இதெல்லாம் சம்மிங்க பண்ணி பார்த்தீங்கன்னா மோடியுடைய வெற்றிக்கு அடிப்படையா இரண்டு காரணங்கள் உள்ளன. ஒன்று மோடியுடைய அச்சமின்மை, இன்னொன்று மோடி பேணக்கூடிய ஒரு சமநிலை. இந்த இரண்டுல தான் மோடியுடைய சக்சஸ் தங்கி இருக்கிறது.
தலைமை நீதிபதி வீட்டு கணபதி பூஜையில் பிரதமர் கலந்து கொண்டது ஒரு குற்றமா?
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் வீட்டில் நேற்று முன்தினம் பூஜை நடந்தது. அதில் பிரதமர் மோடி பங்கேற்று ஆரத்தி எடுத்து வழிபட்டார். அந்த வீடியோ வெளியாகி இருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர்களும் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சிலரும் இந்த சம்பவத்தை விமர்சித்திருக்கின்றனர். இது தொடர்பாக உத்தவ் தாக்கரே சிவசேனா எம்பி சஞ்சய் ரவுத் என்ன கூறினார் என்பதை பார்க்கலாம். தலைமை நீதிபதி வீட்டில் நடந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையில் பிரதமர் மோடி கலந்து கொண்டிருக்கிறார். அரசியல் சாசன பாதுகாவலர்கள் அரசியல் தலைவர்களை சந்தித்தால் மக்களுக்கு சந்தேகம் வரும். மகாராஷ்டிரத்தின் தற்போதைய அரசு குறித்த எங்களின் வழக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியின் முன்பு விசாரணைக்கு வர இருக்கிறது.
பிரதமர் மோடியும் அதில் ஒரு பகுதியாக இருக்கிறார். இப்போது எங்களுக்கு நீதி கிடைக்குமா என்கிற கவலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த வழக்கில் இருந்து விலகுவது பற்றி தலைமை நீதிபதி பரிசீலிக்க வேண்டும் என்று சஞ்சய் ரவுத் கூறியிருக்கிறார். உச்ச நீதிமன்ற வழக்கறிஞரும் இடதுசாரியுமான இந்திரா ஜெய்சிங் தன்னுடைய எக்ஸ் பதிவில் அரசு நிர்வாகம் மற்றும் நீதித்துறை இடையிலான அதிகார பிரிப்பில் தலைமை நீதிபதி சமரசம் செய்து கொண்டிருக்கிறார். தலைமை நீதிபதியின் சுதந்திரத்தில் இருந்த நம்பிக்கை தகர்ந்து விட்டது. அரசு நிர்வாகத்திடமிருந்து தலைமை நீதிபதி பின்பற்ற வேண்டிய சுதந்திரத்தை வெளிப்படையாக சமரசம் செய்து கொண்டதற்கு உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரம் எதிர்க்கட்சி தலைவர்களின் விமர்சனங்களுக்கு பிஜேபி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பிஜேபியுடைய அமைப்பு செயலாளர் BL Santhosh உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வீட்டு நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்றது பலரது தூக்கத்தை கெடுத்திருக்கிறது. இடதுசாரிகள் கூக்குரலிட தொடங்கி இருக்கின்றனர். இது பொழுதுபோக்கு நிகழ்ச்சி அல்ல, பக்தி நிகழ்ச்சி என்று தெரிவித்துள்ளார். பிஜேபியுடைய செய்தி தொடர்பாளர் சம்பித் பத்ர செய்தியாளர்களிடம் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். தலைமை நீதிபதி வீட்டு பிள்ளையார் சதுர்த்தி நிகழ்ச்சியில் பிரதமர் கலந்து கொண்டதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கொடுத்த இஃப்தார் விருந்தில் அன்றைய உச்ச நீதிமன்ற நீதிபதி பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டாரே, அது பற்றி பேசாதது ஏன்? பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கு ஆதரவு தெரிவிக்கும் அமெரிக்க எம்பி இல்ஹான் உமரை ராகுல் காந்தி அமெரிக்காவில் சந்தித்தாரே, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காதது ஏன் என்று கேட்டிருக்கிறார் சம்பித் பத்ரா. ஏக்நாத் ஷிண்டே சிவசேனையினுடைய எம்பி மிலிந்த் தியோரா என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வீட்டு கணபதி பூஜையில் பிரதமர் பங்கேற்றது குறித்து பொறுப்பற்ற கருத்துக்களை தெரிவித்திருப்பது துரதிருஷ்டமானது. தீர்ப்பு தங்களுக்கு சாதகமாக வந்தால் உச்ச நீதிமன்றத்தின் நம்பகத்தன்மையை எதிர்க்கட்சியினர் பாராட்டுவார்கள். எதிராக வந்தால் நீதித்துறை சமரசம் செய்து கொள்வதாக விமர்சிப்பார்கள். உச்ச நீதிமன்றத்தின் மீது ஆதாரமற்ற அவதூறுகளை தெரிவிப்பது அபாயகரமான முன்னுதாரணமாகும். இந்திய அரசியல் மிக மோசமான பாதையில் செல்கிறது. தன்னிச்சையாக நீதிபதிகளை நியமித்த காலம் மலையேறிவிட்டது. தற்போதைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மிகுந்த நேர்மையுடன் பணியாற்றி வருகிறார். அவரது நம்பகத்தன்மையை களங்கப்படுத்த நினைப்பவர்கள் நாட்டு நலனுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்று அர்த்தம் என்று மிலிந்த் தியோரா குறிப்பிட்டிருக்கிறார். சோ சந்திரசூட் வீட்டில் நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் கலந்து கொண்டது ஒரு புதிய விவாதத்தை திறந்திருக்கிறது. ஆக்சுவலா இந்த விவாதத்தின் ஊடாக வைக்கப்படுகிற கருத்துக்கள் மூலம் காங்கிரசுடைய கடந்த காலம் அம்பலமாகும். சோ இது காங்கிரசுக்குத்தான் கேடாக முடியும், அதில் சந்தேகம் இல்லை. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.